மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்திலிருந்து சில நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்திலிருந்து லாஸ்ட்டாக 24/3/2024 senior junior stenographer, typist, multi tasking staffs, அது மட்டும் இல்லாமல் ஜூனியர் கிளர்க் போன்ற போஸ்டிங் வந்து வெளியிட்டிருந்தாங்க மார்ச் 24ஆம் தேதி. அதுக்கான ரிட்டன் எக்ஸாமினேஷன் எப்போ கண்டக்ட் பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 27/7/2024 வந்து எக்ஸாமினேஷன் வந்து சாட்டர்டே வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கான செலெக்ஷன் கேண்டிடேட் வந்து லிஸ்ட்டு வெளியிட்டிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க junior clerk and multi tasking posting apply பண்ணவங்களுக்கான list வந்து வெளியிட்டிருக்காங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான லிஸ்ட்டு. ஸோ அதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு யாருக்காவது வெப்சைட்டில் போய்ட்டு உங்களோட நேம் செக் பண்ணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்கள் லிங்க் இருக்கும். MHC லிங்க்கில் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் வெப்சைட் ஓப்பன் ஆகும். அதில் டச் பண்ணி உங்களோட நேம் லிஸ்ட் இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜூனியர் கிளர்க்குக்கும் மல்டி டாஸ்கிங் அப்ளை பண்ணீங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சீனியர் கிரேட் ஸ்டெனோகிராஃபர் நீங்கள் என்ன பதவிக்கு விண்ணப்பிச்சிருக்கீங்க அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களை ஹால் டிக்கெட் எடுத்துக்கோங்க. உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர் ப்ளஸ் உங்களை இனிஷியல் வித் நேம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரே நேமில் பல பேர் இருக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் எஸ் ஜனனின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ சில பேர் எம் ஜனனியாக இருக்கும். ஸோ உங்களோட ரிஜிஸ்டர் நம்பரும் உங்கள் இனிஷியல் நேமு, நீங்கள் என்ன போஸ்டிங் விண்ணப்பித்தீங்க, ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ அவங்களுக்கான செலெக்ஷன் லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. உங்கள் நேம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகிறதுக்கு உங்கள் நேம் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மறக்காமல் ஹால் டிக்கெட் எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பதவிக்கெலாம் நீங்கள் விண்ணப்பித்திருக்கீங்க, junior grade, senior grade and typist, அவங்களோட நேமு சீரியஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தெரிஞ்சுங்க யாராவது விண்ணப்பிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மல்டி டாஸ்கிங்க்கான வேக்கன்சி வந்து இது வந்து கொடுத்துருக்காங்க. என்ன பதவிக்கு விண்ணப்பித்திருக்கீங்க அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஸ்டெனோகிராஃபர், டைப்பிஸ்ட் போன்ற போஸ்டிங்க்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஸோ இந்த வெப்சைட்டை நீங்கள் செகண்ட் ஒன் வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு இது வந்து பாண்டிச்சேரி கோர்ட்டுக்கு அப்ளை பண்ணவங்களுக்கு உங்களுக்கு வந்து எப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடைபெறும் அப்படின்ற டேட்டையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வரக்கூடிய 19ஆம் 19/9/2024 தேர்ஸ்டே வந்து உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து நடைபெறும். நெக்ஸ்ட் வீக்கு தேர்ஸ்டே, ஓகேங்களா, செப்டம்பர் 19ஆம் தேதி நடைபெறும். மறக்காமல் உங்களுடைய ஹால் டிக்கெட்டு, உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. என்னென்ன அப்ளிகேஷன் போடும்போது என்னென்னலாம் அப்ளை பண்ணீங்களோ அது எல்லாமே போட்டு வச்சுக்கோங்க. ஃபோட்டோஸும் எடுத்து உங்களை என்ன அப்ளை பண்ணும்போது என்ன பண்ணீங்களோ அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுடைய name plus initial, registration number, நீங்கள் என்ன பதவிக்கு விண்ணப்பித்தீங்க கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா?
ஸோ ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட நேம் செக் பண்ணி பார்க்கணும், உங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் பேர்லாம் வந்திருக்கா அப்படின்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்தோன்னா. இது வந்து பாண்டிச்சேரியில் கோர்ட்டில் வந்து கால்ஃபர் பண்ணியிருந்தது. ஸோ மறக்காமல் தெரிஞ்சவங்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். லிங்க் வந்து கீழே இருக்கும். தெரியல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் 19/9/2024 தேர்ஸ்டே வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடைபெறும். ஸோ ஜெராக்ஸும் 2-3 செட்டு ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ அப்ளை பண்ணும்போது என்னென்ன ஃபோட்டோஸு, சிக்னேச்சர் எல்லாம் என்ன பண்ணீங்களோ அது எல்லாமே ரெடி பண்ணி கரெக்டாக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? என்னென்ன எடுத்துகிட்டு போகணும், ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். தெரிஞ்சவங்க யாராவது இந்த மாதிரி பாண்டிச்சேரி ஜட்ஜிகள்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க நீதிமன்றத்துக்கு அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for watching வேலை வழிகாட்டி சேனல்.